வணக்கம். ஒரு கண்டென்ட் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கிறோம், நம்மளுக்கு படிக்கிறோம், படிக்க வைக்கிறாங்க அம்மா அப்பா, படிக்கிறோம். படிக்க படிக்க நமக்கு தேவையில்லாத நட்புகள், தேவையில்லாத விஷயங்கள், காதல் இல்லை வாய்ப்படுறோம் வாய்ப்படுறோம் படிக்க படிக்க வாய்ப்படுறோம். நல்லா படிப்பு கெடுது, நல்லா விளையாடுறது கெடுது. அப்புறம் பார்த்தா ஒரு ஒரு ஸ்டேஜில் ஒரு பதினாலு பதினஞ்சு வயசில் நிறைய பேர் ஓடிக்கிறாங்க. அதை வந்துட்டு அம்மா அப்பா வந்து சொல்லி புரிய வச்சா கேட்குறதில்ல. அந்த வயசில் அது உண்டான விஷயம் கிடையாது. இது வந்துட்டு நார்மலாகவே பார்த்தீங்கன்னா ஒரு அட்ராக்ஷன் தான் அந்த வயசில் ஏற்படுறது. நானும் அந்த வயசு கடந்து வந்திருந்தேன். எனக்கும் நிறையா அனுபவங்கள் இருக்குது, நிறையா அனுபவம் இருக்குது, நிறையா தெரிஞ்சதுனால சொல்கிறேன். அதாவது வந்து அப்பா அம்மாவே பேசுகிறது வந்த கடைசிலையுமே அவங்க சொல்கிறத புரியாமல் ஒரு பதினெட்டு வயசு இருபது வயசு வரைக்குமே அங்கே நம்மளை வந்துட்டு அங்கே சேர்றதுக்கு உண்டான விஷயமே ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாது, அதுக்கு அதிகாரம் இல்லை. அவங்களுமே ஒரு ஏஜ் வந்தால் நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறியோ அந்த முடிவு எடுத்துக்கா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. எங்கே போனாலும் இங்கே போய் நின்னாலுமே. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்துட்டு பயங்கர வெறுப்பாக இருப்போம் நம்ம அப்பா அம்மா அப்பா மேலே. என்ன நம்மளை பிடிக்க மாட்டேங்குது, எல்லாமே கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, நான் கேட்டது வாங்கி தர மாட்டேங்கிறாங்களேங்கிற மைண்ட் மனக்கோளாறில் எல்லாருமே தான் பசங்களாக பிள்ளைகளா சின்ன வயசுலேருந்து வாங்கி கொடுத்தாங்க. இவங்க ஒரு வாழ்க்கை நமக்கு அமைக்க தான் போகிறாங்க, நம்மளும் அமைச்சிக்கலாமே அப்படின்னு அந்த பதிமூணு வயசுலேருந்து அந்த ஆரம்பித்து பதினேழு பதினெட்டு வயசில் அப்படி எடுக்கக்கூடிய முடிவு, பதினாறு வயசில் எடுக்கக்கூடிய முடிவு சரியாக இருக்குமா? அது எப்போ அந்த கஷ்டத்தை புரிஞ்சுக்குவீங்க நீங்கள்? அந்த வயசில் ஒரு நீங்கள் ஒரு குழந்தை உங்களுக்கு பிறந்த கடைசியில் அதன் அவங்க பண்ணக்கூடிய சேட்டைகளை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். ஒன்றும் இல்லை, அதனோட ரிசல்ட்டு பதினாறு வயசு சரிங்களா? பதினாறு வயசில் அந்த ரிசல்ட்டு அந்த ரிசல்ட்டு நீங்கள் வந்துட்டு மேரேஜ் ஆனாலும் சரி ஆகாட்டியும் சரி, இருபத்தஞ்சி வயசில் நல்லா புரிஞ்சு அறிஞ்சு தெரிஞ்சுங்க. இருபத்தஞ்சி வயசில் அதனோட கஷ்டம் உங்களுக்கு புரிஞ்சிடும். ஒம்பது வருஷம் நீங்கள் வேலைக்கு போனாலும் சரி சரிங்களா, இல்லை வேறு பக்கம் போனாலும் சரி, மேரேஜ் பண்ணாலும் சரி பண்ணாட்டியும் சரி, இருபத்தஞ்சி வயசில் நல்லா புரிஞ்சு வேலைக்கு கம்பல்சரி நீங்கள் போனீங்கன்னா இருபத்தஞ்சி வயசில் நம்ம பதினாறு வயசில் பதிமூணு வயசில் என்ன தப்பு பண்ணான்னு தெரிஞ்சிடும். அது வரைக்கும் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா அந்த பதிமூணுலேருந்து பத்தொம்பது வயசுங்கிறது வந்துட்டு டீனேஜ் வயசு. யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டோம். ரொம்ப இதுவாக அட அடமாக தான் திரிவோம். ஏன்னா நம்ம பண்ணுறது சரி அப்படிங்கிறது. அதுக்கு யாராச்சும் ரிலேட்டிவ்ல யாராச்சும் ஆலோசனை கொடுக்குறக்கோ இல்லை சொந்தத்தில் யாராச்சும் கொடுக்குறக்கோ, ஏன்னா பாசமாக பழகுற அண்ணனோ தம்பியோ அக்காவோ யாராச்சும் சொன்னால் கேளுங்க. அவங்க இது ஆலோசனை கொடுத்தா கேளுங்க. அவங்களும் சொல்லி கேட்காம இருக்காதிங்க.
யாராச்சும் கைடு பண்ணுறதுக்கு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கவனிங்க. ஏன்னா வீட்டில் அம்மாவை பாட்டு இருக்கிறோம், அப்பாவை பாட்டு இருக்கிறோம், அண்ணனை பாட்டு இருக்கிறோம், அக்காவை பாட்டு இருக்கிறோம். இவங்களை பாட்டு இருக்கும்போது நான் அவங்க என்ன செய்ய ஆலோசனை சொன்னாலுமே நம்மளுக்கு வேண்டி நம்ம உசுரையும் கூட கொடுக்கக்கூடிய அவங்க அவங்க சொன்னால் நம்ம மேலே வெறுப்பாத வரும். என்ன இதையே சொல்கிறாங்க, என்ன இதையே பண்ணுறாங்க, என்ன இப்படியே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்துட்டு மைண்டில் ஏற்றிக்கூடாது. ஏன்னா வந்துட்டு ஒன்று நல்லா கேட்டுக்குங்க, இப்போ இருக்கிற காலகட்டம் அவங்க வந்து மொபைல் இல்லாத காலத்தில் இருந்திருப்பாங்க, ஃபோன் இல்லாத காலத்தில் அவங்க பட்ட கஷ்டம், அவங்க இருக்கிற வேலை எல்லாமே தாண்டி நம்ம பசங்க உலக இப்படித்தான் வளரணும், இப்படித்தான் இருக்கணும்னு அவங்க ஆயிரத்தெட்டு கற்பனை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதில் போய் இந்த மிஸ்டேக் பண்ணோம்னா எல்லாமே வாங்கி கொடுத்தாங்க, என்னோடய வாழ்க்கையை நானே வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த வாழ்க்கை எடுத்தோம்னா எடுக்கிறது பிரச்சனை, அதனோட தவறு வந்து இந்த இருபத்தஞ்சி வயசில் உணர்வீங்க. அப்போ போய் அழுதுட்டு உட்காந்துட்டு இருந்தால் அவங்க வரமாட்டாங்க. மனசு கஷ்டப்படுத்தக்கூடாது பெற்றவங்களை. கஷ்டப்பட்டு கலை க கஷ்டப்பட்டு வளர்த்தி நல்லா பண்ணுறாங்க. உங்களுக்கு என்னென்ன ஃப்ரீடம் கொடுக்குறாங்க ஃபஸ்ட்டு அப்படிங்கிறத பார்க்கணும். போயிட்டு வா கல்லூரியோ ஸ்கூலுக்கோ அப்படின்ட்டு தனியாக அனுப்புகிறாங்களா, அது நம்பிக்கை. நீங்கள் என்ன சொல்லுவீங்க, எனக்கு என் மேலே நம்பிக்கை இல்லாமல் இப்படி பண்ணுறாங்க, என் மேலே நம்பிக்கை இல்லாமல் பண்ணுறாங்க, நான் சரியான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிறேன், அம்மா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, அப்பா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, பிள்ளைகளோ பசங்களோ சொன்னாலும் உங்கள் மேலே என்ன நம்பிக்கை இல்லாமல் இருக்குது. பள்ளிக்கூடம் போனாலும் சரி, கல்லூரி போனாலும் சரி, தனியாக பஸ்ஸில் அனுப்புகிறாங்க, தனியாக போயிட்டு வராங்க, மொபைல் கொடுக்குறாங்கப்பா பேசு, தம் தன் பொண்ணு மேலேயும் பையன் மேலேயும் அவ்வளோ நம்பிக்கை. மொபைல் கொடுக்குறாங்க, இங்கே சொந்தக்கார வீட்டுக்கு போயிட்டு வர சொல்கிறாங்க, போயிட்டு வான்னு சொல்கிறாங்க. நம்பிக்கைதே. நம்ம மிஸ்டேக் பண்ணிக்கிற இருந்தாலும் அதுக்கு மேலேயும் ஒரு நம்பிக்கை கொடுக்குறாங்களா. இந்த மாதிரி அப்பா அம்மா எங்கே கிடைக்கி? உடனே அதை வந்து நம்ம படிக்கும்போது, நம்ம தவறுகள் செய்யும்போது, காதலிக்கும் போதாகட்டும் தவறுகள் செய்யும்போது அதை சொல்லி விளக்கி அவங்க சிஸ்டமேட்டிக்காக பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து அந்த வயசுலேயே பார்த்து மேரேஜ் பண்ணி வச்சுருவாங்க. ஒரு சிலர் புரிஞ்சவங்க பல்வேறு விதமான இந்த வயசில் ஆகாது, இந்த வயசில் கஷ்டப்படக்கூடாது, நம்ம மொட்டை மரம் அவங்களும் படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய அறிவுரைகள் சொன்னாலும் கேட்குறதில்ல. எகுத்து எகுத்து பேசி எகிரி பேசி அவங்க மனசு காயப்படுத்தி புண்படுத்தி அவங்க நீங்கள் என்ன தான் காயப்படுத்தினாலும் ஒன்றாகாதுண்ணே. தூ குழந்த பிறக்குது, பிறந்து வளருது, சின்ன வயசில் எத்தனை உத உதச்சிருப்போம், வலிதே தாங்கிக்குவாங்க. ஏன்னா சின்ன குழந்தையா உதைக்க, பெருசானாலும் எவ்வளோ உதைச்சாலும் தாங்குவாங்க. ஏன்னா ஒருபோதும் வெட்டியே போகிறக்கு விட மாட்டாங்க. நம்பிக்கை அதெல்லாம் வந்துட்டு அவங்ககிட்ட பேசாமல் இருக்கிறதாகட்டும், ஒரு விஷயங்கள் பண்ணுறதாகட்டும், அதெல்லாம் பண்ணக்கூடாது. சில விஷயங்களை சில மாதிரி தான் அவங்க ஹேண்டில் பண்ணுறது ரைட்டு தான். ஃபோனை கொடுக்குறாங்க, அங்கே போம்பாங்க, ட்ரெஸ்ஸு எடுத்துக்கன்னு சொல்லுவாங்க, அங்கே போயிட்டு வா, ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டு வா, அப்படி அவ்வளோ நம்பிக்கை. எத்தனை நம்பிக்கை அப்பா அம்மா கொடுக்குறாங்க. அந்த நம்பிக்கையை நம்ம கெடுக்கிறோம். அந்த நம்பிக்கையை முடிஞ்ச அளவுக்கு கெடுக்காதீங்க. ஏன்னா பாசம் எங்கும் கிடைப்பதில்லை. அம்மா அப்பா பாசம், அண்ணன் தங்கச்சி பாசம் எங்கேயுமே கிடைக்காது. மேரேஜ் ஆகி அவங்களோட கேரக்டர் மாறலாம், அதுக்கு முன்னாடி காட்டக்கூடிய பாசமெல்லாம் ஒவ்வொன்றும் அதெல்லாம் வேறு லெவலு, சரிங்களா? அதனால் யாருமே பசங்க பிள்ளைகளாகட்டும், அம்மா அப்பா நம்மளை இப்படி பண்ணிட்டாங்க, அம்மா அப்பா இப்படி நம்மளை இது பண்ணுறாங்க, இவங்க சொந்தக்காரர் இப்படி பண்ணுறாங்கன்னு நினைக்க வேண்டாங்க. உங்களோட வாழ்க்கையை அவங்க பிளான் பண்ணி பண்ணுறாங்க, இப்படி இரு இப்படின்ட்டு. நம்பிக்கை இல்லாமல் இல்லை, தன் மகன் மேலேயும் மகள் மேலேயும் நம்பிக்கை இல்லாமல் இல்லை. நிறைய ஃப்ரீடம் கொடுத்தா அந்த ஃப்ரீடத்தை கெடுத்துக்கூடாது. நாங்கள் படிக்கிற காலத்தில் ஃபோனே கிடையாது, ஃபோனே கிடையாது. அப்போ என்ன பண்ணுறது? வர்றது போகிறது அந்த ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வந்து வீட்டுக்கு வருவானா பையன் பார்க்குறது, இல்லைன்னா போய் கூட்டிகிட்டு வருவாங்க. அப்படி இருக்கிற காலத்தில் இப்போ டச் பண்ணாவே ஃபோன் இருக்குது. அந்த ஃபோனில் எவ்வளோ விஷயம் கெட்டதும் இருக்குது, நல்லதும் இருக்குது. ஏ கெட்டு போயிடுவாங்க அந்த ஃபோனை வாங்கி கொடுக்குறாங்களா? ஃபோனை அடிக்கடி ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா அரை மணி நேரத்துக்கு வந்து செக் பண்ணுறாங்களா? அதுதான் தப்பு. அதுதான் நம்பிக்கை இல்லாமல் அப்படியே விட்டுறாங்கல்ல. சரி பையன் நல்ல பையன், புள்ள நல்ல புள்ள, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அவ்வளோ நம்பிக்கை நம்மளுக்கு அம்மா அப்பா கொடுக்கும்பொழுது நம்ம என்ன பண்ணோம்னா அவங்களுக்கு நம்பிக்கை தரம்பாடி இருக்கணும். அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. என்ன சொல்கிறாங்களோ அது கேளுங்க. உங்களோட வாழ்க்கை நீங்கள் பிளான் பண்ணுறதுக்கு இன்னும் வயசு கிடக்குது, சரிங்களா? முப்பது வயசானாலும் நம்ம அம்மா அப்பாவுக்கு நம்ம குழந்த தான். நாற்பது வயசானாலும் நம்ம அம்மா அப்பாவுக்கு குழந்த தான். ஏதோ ஒன்று தவறு செஞ்சால் அவங்க கண்டிப்பாக கேட்பாங்க. அவங்க தவறு செஞ்சால் அவங்க அம்மா அப்பா கேட்பாங்க, அவங்க சொந்தக்கார யாராச்சும் கேட்பாங்க. தவறு செய்ய மாட்டாங்க. ஏன்னா உங்களை வளர்த்துறாங்க, கஷ்டப்பட்டு வளர்த்துறாங்க. கஷ்டத்தில் வளர்த்தும் போதே நிறைய கற்றுருப்பாங்க, நிறைய தெரிஞ்சிருப்பாங்க. அப்பா அம்மா அனுபவம் அதிகம். அண்ணன் தங்கச்சி, உங்கள் கூட பிறந்த அண்ணன் தங்கச்சி அனுபவம் அதிகம். யார் சொன்னாலும் கேளுங்க. உங்கள் சொந்தக்காரர் யாராச்சும் பாசமாக இருந்தால் கேளுங்க. ஆலோசனை கொடுக்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. நம்பிக்கை நம்பிக்கைன்னு நினச்சி சொல்லாதீங்க. நம்பிக்கை உங்கள் மேலே வச்சுக்கனால தான் இவ்வளோ பண்ணுறாங்க. தயவு செய்து மைண்டில் போட்டு உருட்டிட்டு வாழ்க்கையை உருட்டிட்டு சில வழிகளில் போக வேண்டாம். எனது கருத்து, எனது பாசமான கருத்து. அண்ணனாகட்டும், தங்கச்சியாகட்டும், தம்பியாகட்டும், அக்காவாகட்டும், எல்லாத்துக்கும் உண்டான ஒரு சிஸ்டமேட்டிக். நன்றி.